ரோட் ஷோக்கு போய் பாண்டிச்சேரியில அனுமதி கேட்டார். சரி, அந்த ரோட் ஷோ கேட்கறதுக்கு முன்னாடி, அனுமதி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க தனிநபராக ஒரு கட்சியின் தலைவராகவும் உங்கள் கட்சி தொண்டர்களுக்கும் நீங்க என்ன திருத்திக்கிட்டீங்க, இல்ல எந்த விஷயத்துல உறுதியா இருக்கிறீங்க, தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு நீங்க என்ன அறிவுரை சொன்னீங்க, ஏதாவது ஒண்ணு பொது வழிக்கு வந்திருக்கா சார்? அப்ப கரூர் சம்பவத்துல இருந்து நான் ஒரு பாடத்தையும் கத்துக்க மாட்டோம், அந்த சம்பவத்தை பத்தி நினைச்சே பார்க்க மாட்டோம். ஆனா இன்னொரு ரோட் ஷோக்கு அனுமதி கேட்போம்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அகங்காரம், ஆணவம்
இங்கதான் திமுக அரசு வந்து ரோட் ஷோக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, அவங்கள முடக்க பாக்குது அப்படின்னு சொன்னாங்க.
சார். நீங்க எதனால இதெல்லாம்
பாண்டிச்சேரியில வந்து இப்ப அனுமதி கேட்டும் அங்கேயும் கொடுக்கல.
எடப்பாடிக்கும் தான் அனுமதி கொடுக்கல. எடப்பாடியும் அதே மாதிரி பஸ்ஸை தூக்கிட்டு போன போது ஒரு இந்த நான் ஊர் பேரை சொல்றேன், கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஐந்தாவது நாள் அனுமதி மறுக்கப்பட்டது. எடப்பாடி அமைதியா தான் இருந்தார். எனக்கு என்ன ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்குகிறார்கள் எடப்பாடி அப்படிலாம் சொல்லலையே, கம்முன்னு போனார். ஏன்னா அந்த சீட்ல அவரும் உட்கார்ந்தவர். சட்டம் ஒழுங்கு அமல்படுத்துற இடத்துல நம்மளும் இருந்தோம், நம்மளும் இந்த மாதிரி கட்டுப்பாடு போட்டோங்கிற அந்த புரிதல் அவருக்கு இருக்கும்.
இல்ல, இங்க திமுக ஆட்சியே குறை சொ இங்க திமுக ஆட்சியே குறை சொன்னாங்க.
வாயை திறந்து சொல்லட்டும், பிஜேபி ஆட்சி இப்படி பண்ணுதுன்னு சொல்லட்டும். vijay கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்துச்சா சார்? என்ன சார் இது கள்ளத்தனம், கள்ள மௌனம். இங்க நீங்க வாய்களையே பேசுனீங்கல்ல, அங்கேயும் பேசுங்க. முதலமைச்சரே பேட்டி கொடுத்து கொடுக்க முடியாத பிரச்சனை இருக்குன்னு சொல்ல சொல்ல வேண்டியதானே. யாருடைய தூண்டுதல்? ரங்கசாமி ப்ரோ இல்ல ரங்கசாமி தாத்தா பேசுங்களேன், வீடியோ வெளியிடுங்களேன். நான் நக்கல் பண்ணல சார். ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கிற உரிமை எனக்கும் உங்களுக்கு. ஏன்னா நாளைக்கு இங்கதான் ஆள போறாரு. நம்ம ரெண்டு பேருக்கு ஓட்டு இருக்கு. உங்களுக்கு ஓட்டு இருக்கா தமிழ்நாட்டுல?
இருக்கு.
அதிர்ஷ்டவசமாகவோ துரதிர்ஷ்டவசமாகவோ vijay முதலமைச்சரானால் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்துதான் ஆள போறார். அவர் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கிற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? அப்ப ரோட் ஷோக்கு அனுமதி கேட்கறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில அந்த சம்பவத்தை நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? கரூர் சம்பவத்திலிருந்து அதில் சில சதிகள் இருப்பதாக எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்கு. ஆனால் நடந்த சம்பவம் எங்களுக்கும் சில பாடங்களை கத்துக் கொடுத்திருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி எப்படி நடத்தணும் நடத்தக்கூடாது நாங்களும் சில தெளிவு பெற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் பாண்டிச்சேரியிலையும் நாங்க அனுமதி கேட்டிருக்கோம். ஒரு அறிக்கை விடுறதை தடுத்தது எது? விஜய அவருடைய ஆணவமா இருக்கும், அவருடைய கள்ளத்தனமா இருக்கும், அவருடைய அகங்காரமா இருக்கும், சர்வாதிகார மனப்பான்மையா இருக்கும். நாம என்ன வேணாலும் இந்த நாட்டுல செய்யலாம், எவனும் நம்மளை கேள்வி கேட்க கூடாதுங்கிற ஒரு யோகியமற்ற மனநிலை. vijay இதை முதல்ல மாத்தணும். அவர் வாயை திறந்து பேசணும் சார்.